ஒரு தடவை பொய் சொல்லிட்டா அந்த பொய்யை காப்பாற்றுறதுக்கு ஒம்பது பொய் சொல்லணும், அந்த ஒம்பது பொய்யை காப்பாற்றுறதுக்கு அதுக்கு மேலே ஒரு எண்பத்தோரு பொய் சொல்லணும்னு சொல்லிட்டு தான் கதை போகும்ல. அதே மாதிரி தான் இப்போ ரோகிணியோட வாழ்க்கை போயிட்டு இருக்கு. ஒரே சமயத்தில் ரெண்டு பெரிய பிரச்சனைகள் அவங்க வாழ்க்கையில் வந்துகிட்டு இருக்கு. ஒரு பக்கம் இந்த தினேஷ் பிஏ வந்து மிரட்டினதுனால வேற வழி இல்லாமல் சீட்டு பணத்துக்காக வச்சிருந்த மூணு லட்ச ரூபாயை தூக்கிட்டாங்க. இன்னொரு பக்கம் கிறிஷை வந்து எப்படியாச்சும் வந்து இவங்க கூடயே இருக்க வச்சிடணும், ரோகிணியா வந்து சொல்லுவாங்கன்னு எதிர்பார்த்தா சொல்லவே மாட்றாங்க. நமக்கும் வந்து வயசாகிட்டே போகுது, சீக்கிரமாகவே கிறிஷை வந்து நமக்கு ரோகிணி கையில் ஒப்படைச்சிட்டு போயிடணும் அவங்க அம்மா லக்ஷ்மி முடிவு பண்ணிட்டாங்க. ஸோ அதனால தான் அவங்க அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து இப்போ ராத்திரியோட ராத்திரியாக அப்ஸ்காண்ட் ஆகி காணாமல் போயிடுறாங்க. ஸோ இது தெரியாமல் இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ரோஹிணிட்ட அவங்க அதுக்கு முன்னாடியே வந்து ரோஹிணிட்ட பேசிலாம் பார்க்குறாங்க. ரோஹிணி அதனால் இல்லை, நாளைக்கு காலை நம்ம வீட்டுக்கு கிளம்புறதுக்கு ரெடியாக இரு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இங்கே வீட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடுத்த நாள் காலையில் புது ட்ரெஸ் எல்லாம் வாங்கி கொடுத்து நீ உங்கள் வீட்டுக்கு போக போகிறல, எங்களுக்கு வந்து நீ போகிறது கஷ்டமாக இருக்குது, அதனால் உனக்கு ஒரு கிஃப்ட் அப்படின்னு சொல்லிட்டு முத்து மீனாவும் கொடுக்குறாங்க. அந்த பையன் ஓடி வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து அண்ணாமலையை கட்டி பிடிச்சிட்டு நான் கிளம்புறேன்னு சொல்ல, அவர் நான் உனக்கு எடுத்து வரேன்டா, ஏதாச்சும் விஷயம் எடுத்து வரேன், நீ அதே மாதிரி நீ இருக்க வரைக்கும் எனக்கு போர் அடிக்காமல் இருந்துச்சு, இப்போ நீ கிளம்புறது கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்குன்னு அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. பணத்தை தேவையெல்லாம் வேஸ்ட் பண்ணுறீங்க, இவனுக்கெல்லாம் எதுக்கு இந்த ஓசியில் ட்ரெஸ்ஸு கிடத்தா அப்படி தான் இருப்பான் அப்படி இப்படின்னு விஜயா பேசிக்கிட்டே இருக்காங்க. வாயை திறந்தாலே வந்து இந்த மாதிரி கட்டர் மாதிரி தான் பேசுவாங்களாங்கிறது நமக்கு தெரியவே இல்லை. அந்த அளவுக்கு ஒரு அநாயகமான கேரக்டராக அந்த கேரக்டர் மாறிட்டே வருதுன்னு வச்சுக்கோங்க. ஸோ ஏற்கனவே அப்படி தான், இன்னமும் மோசமாயிட்டே தான் வராங்க. மோசமான மாமியாருங்கிறத விட மோசமான அம்மாவாக தான் சுற்றிட்டு திரிறாங்க. ஸோ இதெல்லாம் நடந்துகிட்டு இருக்கும் பொழுது இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து ரவியும் ஸ்ருதியும் கூட ஏதாவது கிஃப்டெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்காங்க. ஆனால் மனோஜ் மட்டும்தான் வந்து கிளம்பு, இதுக்கப்புறம் வந்துடாத, உடம்பு சரியில்லைனா இனிமேல் உங்கள் பாட்டிக்கு உடம்பு சரியில்லைனா ஹாஸ்பிட்டலே தங்கு அப்படின்னு ஓவராக பேசுறாரு. உங்கள் அம்மா மாதிரி தான் இருப்பான் இவனும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எல்லாம் திட்டிகிட்டு இருக்காரு. திட்டி நேராக கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வரணும்னு கிளம்புறாங்க. இதுக்கு முன்னாடி ரோகிணி கிஸ்ஸெல்லாம் கொடுத்து கிளம்புறாரு. அதாவது விஜயா பார்த்து ஷாக்காக அவருக்கு ஒரு அவங்களுக்கு ஒரு கிஸ்ஸை கொடுத்துறாரு. ரொம்ப விவரமான பையனாக இருக்கான் அந்த பையங்கிற மாதிரி தான் இருக்காரு. ஸோ நேராக கிளம்பி ஹாஸ்பிட்டலுக்கு போனால் அங்கே காணோம். ஆளை காணாமேன்னு பார்த்தா பணத்தை கட்டிட்டு ராத்திரியோட ராத்திரியாக டிஸ்சார்ஜ் ஆகிட்டாங்கிறாங்க. ஒன்றும் யாருக்குமே புரியல, ரோகிணிக்கும் ஒன்றும் புரியல. உடனே ரோகிணியை வேறு அந்த பையன் பார்த்துறான் வேறு, ஆனால் மற்றவங்கெல்லாம் பார்க்கல. ரோகிணியை பார்த்து உடனே போய் கிறிஷ் வந்து அம்மா காணாமாங்கிறாரு. இப்போ மட்டும் அம்மான்னு வருது. தெரிலடா நான் கண்டுபிடிச்சிக்கிறேன், நீ போ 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 அப்படின்னா வந்து எங்கே போனாங்கன்னே தெரில. கொஞ்சம் பணத்தை கணத்தை கொடுத்து சிசிடிவி ஃபுட்டேஜில் ரிசப்ஷன் எல்லாம் கேட்டால் இவங்க வந்து சோகமாக கண்ணை தொடச்சிக்கிட்டே அழுதுகிட்டே கிளம்பி போயிட்டாங்க அப்படிங்கிறது தெரியுது. ஆட்டோலலாம் விசாரிச்சு பார்க்குறாங்க, ஆனால் எதையும் கண்டுபிடிக்க முடியல. ரோகிணி கடைக்கே வந்துட்டாங்க. ஆனாலுமே ஒரு மாதிரி தர சுத்தலாகவே இருக்கு அவங்களுக்கு, என்னடா நடக்குது நம்ம வாழ்க்கையில் அப்படிங்கிற மாதிரி. இதுக்கு நல்லா மனோஜ் ஏதோ பேசிக்கிட்டு இருக்காரு. மனோஜ் கிட்ட வேலை பார்க்குற ஒருத்தர் எங்கள் பாட்டி ரெண்டு நாள் முன்னாடி காணாமல் போயிட்டாங்க, கடலில் போய் விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே இவங்களுக்கு இன்னும் பகீர்னு இருக்கு. ரெண்டாயிரம் ரூபா கொடுத்து அனுப்பு மனோஜ் அப்படின்லாம் சொல்லிட்டு எனக்கு தலைவலிக்குது கிளம்புறேங்கிறாங்க. அந்த ராஜாவும் ராணியும் வேறு வந்து நாங்கள் காஃபியெல்லாம் போட்டு தரோன்னா அதெல்லாம் வேணாம் நான் கிளம்புறேன் அப்படின்னு ஒரு கிளம்புறாங்க. ஸோ மனோஜும் கூட சேர்ந்து கிளம்புறாங்க ராஜா ராணியை நம்பி விட்டுட்டு. பாவம் கடைசியில் அதுங்க நல்லவங்களா தான் இருப்பாங்க போல, அவங்க மேலே ஒரு திருட்டு பழி வேற விழப்போகுது. இதுக்கு நடுவில் வீட்டுக்கே வந்து இவன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் கிருஷ்ண கூட்டு வரல கூட்டு வர எல்லாம் நினச்சேன், அப்போவே நினச்சேன், ஏமாற்றிட்டு விட்டு போயிட்டாங்க. இவன் அம்மா காரிக்கும் இவன் வேணான்ட்டான், இவங்க இவன் வேணான்ட்டாச்சு, அவங்க பாட்டியும் வந்து கரை சேர்க்க முடியாதுன்னு தூக்கி விட்டுட்டு போயிடுச்சு, நீங்கள் தான் மாட்டிக்கிட்டீங்க அப்படி இப்படின்னு விஜயா பேசி அவங்க அம்மா அதனால தான் ஃபாரினுக்கு ஓடி போயிட்டான்னு பேசும்பொழுது அந்த கிறிஷ் பாவமாக அவங்க அம்மாவை பார்க்க ரோகிணி கிறிஷை பார்க்கணும். அதோட இன்னைக்கு எபிசோட் முடியுது. இதுக்கப்புறம் இங்கே தான் அந்த பையன் இருக்க போறாங்கிறத பற்றி நீங்கள் தான் நினைக்கிறீங்க, அந்த கதை எப்படி போகுதுன்னு நினைக்கிறீங்கிறத சொல்லிட்டு Idam Porul சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் Idam Porul நவ் அப்படின்னு நம்மளுடைய ஷார்ட்ஸ் வெர்ஷனில் இன்னொரு ஒரு சேனலும் இருக்குது. அதை வந்து ஷார்ட்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மெஜல், thank you.